வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், பீகார்ல நடக்க போற தேர்தலில் பாஜக தான் ஜெயிக்கணும், மற்ற யாரும் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையமே இந்த முறை வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுதான் அங்க வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து பல பேரை வந்து நீக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க சொல்ற ஒரு ரீசன் என்னவா இருக்குன்னா, அவங்களுக்கான அந்த குடியுரிமை வந்து அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. புதுசா வந்து சில ஐடிஸ்லாம் கேட்டு இந்த ஐடி இருந்தாதான் வந்து உங்களை நாங்க வாக்காளர் லிஸ்ட்ல சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. கோர்ட் வரைக்குமே வந்து போயிட்டு வந்தாலுமே இவங்க வந்து ரொம்ப தீர்மானமாவே இருக்காங்க. ஸோ அதுல இவங்க பண்ணது என்னன்னா, ஒரு எழுபது லட்சம் பேரை வந்து இவங்க வந்து பீகாரை சேர்ந்தவர்கள் அல்ல, பீகார்ல இவங்க வாக்களிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு நியூஸும் என்னவா வந்துட்டு இருக்குன்னா, இவங்க வெளியேற்றினா அந்த எழுபது பேரும் வந்து யாரா இருக்காங்கன்னா சிறுபான்மையினர், பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு. இப்போ இந்த எழுபது லட்சம் பேரையும் வந்து தமிழ்நாட்டுல கொண்டு போயிட்டு அங்க போய் சேர்க்கணும் அப்படின்றாங்க. இப்போ உங்க ஊர்லயே வந்து அவங்களுக்கான உரிமை இல்லை, அங்கெல்லாம் போய் சேருங்க.
அதாவது எங்கெல்லாம் புலம்பெயர்ந்திருக்காங்களோ அங்கெல்லாம் போய்
அதுல அதிகமா தமிழ்நாடு அப்படின்றதான் வந்து அவங்களுடைய ஒரு முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, தேஜஸ்வி யாதவியும் அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ நான் வந்து அந்த வாக்காளர் இதுலயே வந்து என் பேர் இல்லை அப்படின்ட்டு இப்ப அவரே வந்து ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இவ்வளோ மிகப்பெரிய வேலையை வந்து பாஜகக்காக மட்டுமே ஆஹ் தேர்தல் ஆணையம் வந்து பார்த்துட்டு இருக்கா அப்படின்றதுதான்.
ஒரு முன்னாள் துணை முதலமைச்சருடைய பெயரே வந்து அதில் இல்லை.
ம்
எதிர்கட்சி தலைவர், முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் அவருடைய பேர் என்ன எப்படின்னா, அவர் கடந்த முறை தேர்தல் கடந்த தேர்தலில் வந்து அவர் அப்ளிகேஷனில் வந்து வாக்காளர் அடையாள அட்டை குறிப்பிடணும், அந்த எபிக் நம்பர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நம்பரு கொடுத்துருக்காரு.
ம் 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 ம்
அந்த நம்பர் வந்து இந்த இந்த முறை போட்டு பார்த்தா வரல. வேற ஒரு தொகுதியில் வந்து அவருடைய தொகுதி ஒன்று, அவர் வாக்களிக்கக்கூடிய ஒரு இடம், அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதியில் வாக்களிக்கிறார்.
வேற ஒண்ணு. ம் ம் ம்
அவர் இன்னொரு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் அந்த எபிக் நம்பரை போட்டு பார்த்தா வரல. அது அவர் வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சு சொல்கிறார், நான் வந்து கடந்த முறை கொடுத்த என்னுடைய அந்த வேட்பு மனுவில் வந்து நான் குறிப்பிட்டிருந்தேன், அந்த ம மனுவில் இருந்த அந்த இப்போ இந்த நம்பர் எபிக் நம்பரை நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா வரலை, இப்போ என்னுடைய இது நீக்கப்பட்டிருக்குன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் குற்றஞ்சாட்டு சொல்கிறார்.
ம்
எவ்வளோ பெரிய இதில் வந்து குளறுபடியே இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம், ஒழுங்காக நடக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா, எங்கெல்லாம் ஒழுங்காக நடக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதோ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம் ம்
ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருக்கு தெரியாத, அவர் சாதாரணமாக ஒன்றும் இல்லைங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் போய் உங்களுடைய தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் போட்டிங்கன்னா அது வந்து லிஸ்ட்டில் வந்துடும், எந்த தொகுதியில் உங்களுக்கு வந்து ஓட்டு இருக்குன்னு சொல்லி.
ஓட்டு இருக்குங்க.
உங்கள் பேர் கொண்ட, உங்கள் தந்தையின் பேர் கொண்ட இன்னொரு ஒரு ஒரே சம வயது உள்ள ஒரு நபர் இருக்காருன்னு வச்சுங்க, அதே பிறந்த தேதியோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்துடும், லிஸ்ட்டில் வந்துடும்.
ம் ம் ம்
அப்போ யார் வந்து எந்த இடத்துல அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதி பண்ணிக்க முடியும்.
எங்க
இது வந்து அவங்களுடைய வெப்சைட்லேயே இருக்குது.
ம்
நீ ரொம்ப தூரம்லாம் போக வேணாம், இவங்க எதை கொடுத்துருக்காங்களோ அதை அந்த வெப்சைட்லேயே இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஆப்பில் இருக்குது, எல்லா வகையிலையுமே நம்ம சோதிச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது விவரம் தெரியாமல் அவர் சொல்லியிருப்பார். அப்போ இவர்கள் புகார் தெரிவித்ததுக்கு பிறகு வந்து பதில் அளிக்கிறதுக்குள்ளே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்களா ஒரு இதை கிரியேட் பண்ணி இவருக்கு வந்து வேற ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி வந்து திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஒன்றிய அரசினுடைய ஒரு அங்கமாக மாறிடுச்சு.
ம் ம் ம்.
ஒன்றிய அரசுனா பாஜகவினுடைய அங்கம், ஒன்றிய அரசுன்னு கூட சொல்ல முடியாது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அங்கமாக மாறிடுச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
பாஜக.
இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் சரியான இதை கொண்டு போய் சேர்க்காதுங்கிறத விஷயம். ஏன்னா தேர்தல் மட்டும்தான் ஜனநாயகத்தில் சாத்தியமான ஒரு நேர்மையான ஒரு வழி.
ம் ம் ம்.
இதை விட்டு அடுத்து சர்வாதிகாரம் தான். தேர்தலெல்லாம் கலைச்சிட்டு இராணுவ ஆட்சியோ அல்லது வழி சீனா மாதிரியான ஒற்றை கட்சி ஆட்சி முறையோ இதுதான் வர முடியும்.
ம்
வாய்ப்பு இருக்கும்போது ஜனநாயகத்தில் நீங்கள் தேர்தல் நடத்தக்கூடிய அமைப்பு வந்து நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் உண்மையாகவும் இருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இதில் அதான் ஒரு எடுத்துக்காட்டே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது.
ம் ம்.
அந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவருடைய ஓட்டே வந்து மாறி இருக்குது அப்படின்னா அப்போ இதுக்கு என்ன அங்கே காரணம்?
இடைவெளி பெயரே.
இப்போ ரொம்ப சு சுலபமாக அது வந்து வெப்சைட்டில் வந்து இந்த புதிய நம்பர் அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து எப்போ கிரியேட் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிட முடியும்.
ம் ம். ம் ம்.
அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட வந்து இவர்கள் வந்து இந்த வேலையை செய்கிறாங்க.
ஓகே. ம்
முன்னாள் உள்துறை அமைச்சர் திரு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நீங்கள் புலம்பெயர் தொழிலாளிகளை அங்கங்கே நீங்கள் பதிஞ்சுக்குங்க, நீங்கள் இந்த மாநிலத்துக்கு வராதீங்கன்னு சொல்கிறதே வந்து அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய செயல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் ம்
குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஆறரை லட்சம் வாக்குகளை வந்து இணைப்பது என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கே வந்து மிக மிக மோசமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு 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 அடையாளம் இருக்கு இல்லையா, அது வந்து இதுவரைக்கும் இந்த இந்தியா சந்தித்த விஷயங்கள்லேயே மிக மோசமான விஷயமாக கொண்டு வராங்க. இது வரைக்கும் வந்து இந்தியா எப்படி இருக்குன்னா பல்வேறு நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கேயோ ஒரு ப பத்து மாநிலங்கள் தாண்டி இருக்கக்கூடிய, ஐந்து ஏழு மாநிலங்கள் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேருந்து ஒருத்தவங்களை கூட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து குடிமக்களாக மாற்றுவது, இங்கே வாக்காளர்களாக மாற்றுவது என்பது பாஜக செய்யக்கூடிய மிக மோசமான ஒரு செயலாக அவர் சொல்றாரு.
ம் ம்.
அவர் எச்சரிக்கிறார். அவர் இதற்கு முன்பு எச்சரித்த எல்லா விஷயமுமே நடந்திருக்குது.
ம்.
பொருளாதார ரீதியாக எச்சரித்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. அந்த வகையில் இந்த விஷயத்துல வந்து ப சிதம்பரத்தினுடைய எச்சரிக்கை என்பது கவனிக்கத்தக்கது.
இப்போ தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு ஃபேவராகவே நடந்துக்கிறாங்க அப்படின்னா நாடாளுமன்றத்திலும் அப்படிதான் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம். ஏன்னா ஸோ இந்த பீகாருக்காக எஸ்ஐஆர் இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா பண்ணவே முடியாது அப்படின்றது வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாவே அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது இந்த சந்தேகம் வந்து இங்க ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு தான் சார் சொல்லணும்.
ஆமாம், இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர் வந்து ஓம் பிர்லா சொல்லிட்டார்.
ம்
அவர் நான் வந்து ஆனால் ஒன்றிய அரசு வந்து விருப்பப்படலை இதை பற்றி பேசுவதற்கு, ஆனால் அவங்க அனுமதி தர முடியாது அப்படின்ட்டு எதிர்கட்சியெல்லாம் போய் இன்னைக்கு கேட்டிருக்காங்க பேசுவதற்கு, இதை பற்றி விவாதம் நாடாளுமன்றத்தில் பேசணும், பெரிய அளவில் விவாதம் நடத்தணும்னு சொல்லி தர முடியாது, ஒன்றிய அரசு அதில் வந்து விருப்பம் கிடையாது, அதை பற்றி விவாதிக்க தயார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த மழைக்கால கூட்டத்தொடரே வந்து முடங்கக்கூடிய அபாயத்தில் தான் இருக்குது.
ம் நிலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
அப்போ இதில் வந்து என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு செலவு ஒரு பாராளுமன்றத்துக்கு, இந்திய பாராளுமன்றத்துக்கு கூட்டுவது என்பதும், அந்த தொடர் முழுவதும் வந்து எந்த விதமான பணிகளும் நிறைவேறாமல் போவது என்பதும், பல்வேறு விஷயங்கள், பல்வேறு கேள்வி பதில்கள், பல்வேறு விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில், மிக முக்கியமான நேரத்திலலாம் வந்து இந்த மாதிரி நாள் முழுவதும் அவை ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு அப்படின்னா அவர் அந்த அது வந்து ஒரு நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஒரு வேலை செய்யாமல் இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மிஷின் நிற்கிதுங்கிறது வந்து இருக்கு இல்லையா?
ம் ம். நிக்குது.
இந்தியா முழுவதும் வந்து பயனளிக்கக்கூடிய ஒரு தனிநபர் தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்கலாம். இந்தியா முழுவதும் பயனளிக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு வந்து பதிலளித்து அதன் மூலமாக வந்து ஒன்றிய அரசு மற்ற மாநில அரசுகளுக்கு ஒரு வழிகாட்டலாம்.
ம்.
இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வரக்கூடிய பதிலை வைத்து தான் இப்போ த தர்மேந்திர பிரதான் வந்து பணம் தர முடியாதுங்கிறாங்க. நம்மளுடைய ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் போய் இப்போ கேட்டு வந்திருக்காரு.
ம் ம் ம்.
இப்போ ஒரு உறுப்பினர் இருந்துச்சு கேட்குறாங்க, இந்த மாதிரி பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்களே, தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் கூட வந்து கேட்டார், என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னா அந்த பாராளுமன்றத்தில் திரும்ப திரும்ப சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி தரேன்னு கூட சொல்லலாம்.
சொல்லலாம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பல மாநிலங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்காமல் போவதற்கான ஒரு இது தான் தெரியுது. இதை பற்றி விவாதிப்பதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா நாடாளுமன்றம் என்பது மக்களால் அந்த தேர்தல் அந்த கமிஷனில் வந்து தேர்தல் நடத்தி அது அதன் மூலமாக வாக்காளர்களுடைய வாக்களிப்பு வாக்கின் மூலமாக வெற்றி பெற்றவர்கள் தான் உள்ளே போகிறாங்க. அந்த தேர்தல் முறை மீதான பஞ்சாயத்து தான் இது.
ம் ம். ம்.
அப்போ அதை பற்றி நான் பேச மாட்டேன்னு நாங்கள் சொன்னாங்கன்னா அதுவே பெரிய தப்பான விஷயம்.
ம். ம். ஏன்னா இவங்க நீக்கிற அந்த வாக்காளர்களுமே வாக்கு போட்டுதான் இப்ப போய் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப மட்டும் செல்லாது அப்படின்னா அப்போ திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வாங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள் அங்க வரும்ன்றதையே அதுலயே அவங்க வந்து பண்றது இல்லையா?
ஆமாங்க, முப்பது தொகுதிங்க. இப்போ இப்போ பீகாரில் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, முப்பது தொகுதி பாஜக ஜெயிச்சிருக்கு. அந்த முப்பது சீட்டுகளை கழிச்சு பாருங்க, ஆல்ரெடி இந்த அரசு கவிழ்ந்து விடும், அவ்வளோதான்.
ம் ம். ம் எஸ். ம்.
அந்த முப்பது சீட்டுகளை நீக்குங்க. இப்போ நீங்கள் சொல்கிறாங்க இல்லையா, எழுபது லட்சம் வாக்குகள் வந்து போலியான வாக்காளர்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீக்கிருங்க.
ம் ம்.
அதை சேர்த்து தானே கடந்த தேர்தல் நடந்தது. அப்போ தேர்தலை வந்து பீகார் மாநிலத்தை மட்டும் ரத்து பண்ணிட்டு அந்த எம்பிக்களை பதவியில் வச்சோம்னா என்ன ஆச்சு? உடனடியாக ஒன்றிய அரசு கவிழ்ந்துடும். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடக்குதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, தேர்தல் கமிஷனுடைய சண்டித்தனம்.
ம்.
அவர்கள் வந்து ரொம்ப, அதாவது ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ள இயங்குற மாதிரியே இல்லை, ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாங்க. அரசியல் கட்சிகளை போல வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. பத்து பகுதி பத்திரிகையாளர்களை சந்தித்து எதிர் எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பாஜக செய்கிற வேலை.
ம்.
இப்போ நீங்கள் தேஜஸ்வி யாதவனுடைய விவகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா வந்து அவங்க உடனடியாக வந்து நாங்கள் ரியாக்ட் பண்ணுறோங்கிற பேரில் வந்து எடுத்து காட்டுறாங்க இல்லையா? அப்போ வந்து அதை எப்போ கிரியேட் ஆச்சு, அந்த எபிக் நம்பர் எப்போ ஜென்ரேட் ஆச்சு, அதை வந்து நீங்கள் அனுமதிப்பீங்களா?
ம் ம்.
உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லுவீங்களா? பல மக்கள் மத்தியில் வந்து சொல்லுவீங்களா? நீங்கள் அவர் ஒரு நம்பர் சொல்கிறாரு, அந்த நம்பரை போட்டு தான் வந்து ஒரு எம்எல்ஏ ஆயிருக்காரு வேட்பு மனுவில். இந்த இந்த வாக்காளர் என்ற அடிப்படையில் வந்து நான் வந்து நிற்கிறேன்னு சொல்லி அந்த நம்பர் காணா, ஒரு மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவருடைய நம்பரையே காணான்னு சொல்லி ஒரு புகார் சொல்கிறாரு.
ம் ம்.
நீங்கள் இல்லை இந்த இருக்கு நம்பர்னு சொல்றீங்கன்னா அப்போ இந்த நம்பர் எப்போ ஜென்ரேட் ஆச்சு?
ம்.
அது ஒரு கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் நம்பர் தானே.
எஸ்.
அப்போ அது ஜென்ரேட் ஆனதுக்கான ஒரு காலம் இருக்குமா இல்லையா?
ம் ம் ம்.
அது நேற்றோ முந்தா நாளோ ஆயிருந்தா நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? அவர் புகார் தெரிவித்ததுக்கு பிறகு அந்த நம்பர் ரெடி ஆயிருந்துச்சுன்னா அப்போ யார் பொறுப்பு அது? அப்போ உங்களுடைய தேர்தல் முறையே டேஞ்சராக இருக்குல்ல.
ம் ம் ம். தவறானது.
அப்படின்னா மக்கள் தேர்தல் முறை மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டால் இந்த அதிகாரிகளோ இந்த அமைப்பு முறையோ நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறத இவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்க.
ம் ம் ம்.
பாஜகவுக்கு ஒத்து உதவுது, அவர்களுக்கு தொடர்ந்து அவர்களை இப்போ அதிகாரத்தில் வைத்திருக்கிறதுக்கான ஒரு வேலையில் ஈடுபடுறது போன்ற விஷயங்களை தேர்தல் கமிஷன் ஈடுபட்டால் அது என்ன நாடு தான் அதனுடைய விளைவை வந்து சந்திக்கும்.
ம். சார், முன்னாடிலாம் இந்த ஐஐடியில் வந்து சேரணும் அப்படின்றது வந்து மிக உயரிய மதிப்பெண் வந்து எடுத்திருக்கணும், ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எழுதணும், இப்படிலாம் இருந்தது. ஆனால் இப்போ ஒன்றிய அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு குருகுல கல்வியை வந்து முறையாக படிச்சிருந்தா, இல்லாட்டி யாராவது ஒரு குரு கிட்ட ஐந்து வருடம் வந்து நீங்க முறையா படிச்சிருந்தாலே அவங்க வந்து ஐஐடியில் சேர்றதுக்கான முழு தகுதியையும் வந்து பெற்றவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நுழைவுத் தேர்வே இல்லாம உள்ள வந்துடலான்ட்டு அந்த திட்டத்துக்கு ஒரு பேர் அவங்க யோஜனா கீஜனான்னு எப்பவும் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு பேரை வச்சு வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னும் போது அப்ப யாரு மட்டும் போய் படிக்கணும் அப்படின்றத வந்து இவங்க டிசைட் பண்றாங்க.
நுழைவுத் தேர்வே இல்லாமல் உள்ள வந்துடலாம்.
இவங்க அதுல ரொம்ப ஊர்ஜிதமா இருக்காங்கன்றதுக்கு ஒன்ஸ் அகைன் ஒரு எக்ஸாம்பிள்.
அதாவது வேடிக்கையாக சொல்லுவாங்க, ஐஐடிங்கிறத வந்து ஐயர் ஐயங்கார் டெக்னாலஜின்பாங்க.
ம் ம் ஓகே.
அது வந்து ஒரு வேடிக்கையாக சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், விமர்சனமாக வைப்பவர்கள் வந்து சொல்லக்கூடியது.
சொல்லுங்க.
பொதுவாக வந்து ஐஐடிக்குள்ளே வந்து நீங்கள் இடஒதுக்கீடு அங்கே செல்லாது, இடஒதுக்கீடுடைய முறை வந்து சரியாக அமல்படுத்தலைன்னு சொல்லி இன்று வரை அதனுடைய பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குருகுல கல்வி முறை அடிப்படையில் வந்து நாங்கள் கொண்டு வரோம், வந்து நீங்கள் வந்து நேரடியாகவே ஐஐடிக்குள்ளே உள்ளே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இதற்கு முன்பாகவும் அப்படி தான் வழி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ புதுசாலாம் அவங்க ஒன்றும் பண்ணல, அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க இப்போ அப்படிதான்.
வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகே.
இன்னொன்று, எந்த கல்வி தகுதியும் உங்களுக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா. இந்தியாவுடைய சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே போய் படிக்க போகணும்னா உங்களுக்கு வந்து சிறப்பு தகுதி வேணும், சாதாரண மக்கள்லாம் வந்து போக முடியாது, நுழைவுத் தேர்வுலாம் எழுதி தான் போகணும்னு சொல்கிறாங்க இல்லையா.
ம் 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 ம்.
ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வகுப்பாராக இருந்து குறிப்பிட்ட சமஸ்கிருதம் தெரிந்திருந்தால் போதும், நீங்கள் நேரடியாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னா அந்த கிரிக்கெட்டுக்கு சொல்லுவாங்க இல்லை, முதுகு தடவி பார்த்து உள்ள கிரிக்கெட்டுக்கு மேட்சுக்கு அனுமதிப்பாங்கன்னு சொல்லி அது மாதிரி தான் வந்து அடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்.
அந்த கிண்டல் பண்ணாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஏற்பாடு தான் இது.
கூடிய விரைவில் நீட்டுக்குமே இப்படி ஏதாவது கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான்.
இல்லை நீட்டே அதுதானேங்க. நீட்டு மெல்ல மெல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பேசுகிறது என்னென்னா, இப்போ இந்த முறை நீட்டே பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறை எழுதுனவங்க தான் அதிகம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
ம் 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 ம்
மூணாவது முறைன்னா மூணு வருஷம், அந்த மொத்த படிப்புமே அஞ்சு வருஷம் தான் படிக்கிறாங்க அப்படின்னா நீ மூணு வருஷம் வந்து இதுக்கு படிக்கிற, அதுக்கப்புறம் படிப்பு அஞ்சு வருஷம்னா எட்டு வருஷம்னா பத்து வருஷமா படிக்கிற அளவுக்கு ஒரு படிப்பு இருக்குதா என்ன?
ம் ம்.
இப்போ நீங்கள் வந்து நேரடியாக ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் மெரிட் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீங்கள் மருத்துவ படிப்புக்கு போகிறீங்க, ஐந்து வருடம் நீங்கள் முடிக்கிறீங்க, அதுக்கு பிறகு வந்து பிஜி பண்ணுறீங்க, அது நீங்கள் ஒரு அதுக்கான காலத்தில் நீங்கள் எழுதி முடித்து வெளில வரீங்கன்னா அதாங்க பத்து அதிகபட்சம் பத்து வருஷத்தில் வந்து ஒரு தனித்த மருத்துவராக நீங்கள் ஆகணும்னு நினச்சா ஆயிடலாம்.
ரெண்டு மூணு இயர்ஸ். ம்
அல்லது எம்பிபிஎஸ் போதும் அப்படின்னா அதோட நீங்கள் அந்த ஐந்து ஆண்டுகள் ஹவுஸ் சர்ஜன் முடிச்சதோட அவங்க வெளில வந்துடலாம், நீங்கள் வேலை செய்யலாம். ஆனால் இவங்க சொல்கிறத பார்த்தா எழுது இப்போ இந்த முறை வந்து நீட் தேர்வில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து தேர்ச்சி பெற்றவர்கள்லாம் பார்த்தோம்னா மூன்று முறை எழுதியவர்கள் தான் அதிகம் பேர்.
ம் ம்
மூணு வருஷம் படிச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து கோச்சிங் கிளாஸ் போய் தொடர்ந்து பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வந்தவங்க தான் வந்து அதிகம் பேராக இருக்கிறாங்கிற பட்டியல் வந்திருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப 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 டேஞ்சர். அப்போ வந்து நீட்டுக்கு நம்ம நம்ம
பணமும் நேரமும் இருக்கிறவங்க இதை வந்து பண்ணிட்டு போக முடியும்.
இல்லை நேரம்ங்கிறது எப்படி அது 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 ரொம்ப அது இன்னைக்கு தெரியாதுங்க சுமையா.
மற்றவர்கள் என்ன, சில பேருக்கு அந்த தேவை இருக்கா சார்? இப்போ பிளஸ் டூ முடிச்சிடுறேன், காலேஜ் முடிச்சோன்னா நான் சம்பாதிச்சு என் ஃபேமிலியை பார்க்கணுன்றதுல இந்த நடுத்தரமும் அது கீழே இருக்கவங்களுக்கு தான் அந்த கட்டாயம். ஸோ பணம் இருக்கவங்களும் வசதி இருக்கவங்களுக்கும் வந்து தனக்கு அந்த டிகிரி கிடைச்சா போதுன்ற மைண்ட் செட்ல மேபி இருந்தாங்கன்னு அவங்களாம்
இல்லை, அப்படி இருந்தால் தான் நான் நாற்பத்தொம்போது வயசுக்கார அம்மாவுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க, கிடைக்குது.
கிடைச்சிருக்கு இப்போ. ஆனா அதான்.
அதனால் வந்து என்ன பயன் அது? அது யாருக்கு போக வேண்டிய ஒரு பதினேழு வயது ப பதினெட்டு வயது ஒரு ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ போய் சேர வேண்டிய சீட்டு அது.
ம் ம் ம்
அது வந்து ஒருத்தவங்க ஐம்பது வயசில் எடுத்துகிட்டு படித்து அவங்க அதுக்கப்புறம் முடித்து வந்து அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கிற போது வந்து அதை அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம் முடியல.
ஒரு பத்தாவது பன்னிரெண்டாவது எழுதுறாங்க, ஒரு பாட்டி எழுதி பாஸ் பண்ணுறதுன்னு ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் ஒரு மருத்துவ படிப்புக்கு நீங்கள் நுழைவுத் தேர்வு வைப்ப யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னா அது என்ன மருத்துவ படிப்பா இல்லை வேறு எதுமா எனக்கு தெரியல எனக்கு.
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் ஐஐடியில் வந்து நீங்கள் ஐஐடியில் நுழைவுத் தேர்வு வச்சுருப்ப, ஆனால் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து சமஸ்கிருதம் இருந்தாலும் குருகுலத்தை படிப்பு படிச்சிருந்தால் நேரடியாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு வரீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சௌகரியமான விஷயத்துக்கு மாற்றிக்கிறீங்களே தவிர நேர்மையான வழியில் வந்து எதுவுமே கிடையாதுங்கிறது தான் தெரிய வருது.
ம் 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 சார், இப்போ இந்த சாட்டர்டே சண்டேவே ஃபுல்லாக என்ன போயிட்டு இருந்ததுன்னா ஓபிஎஸ் உடைய அந்த மெசேஜ் தான். இன்னும் ஓபிஎஸ் முன்னாடியே சொல்லியிருந்தாரு, பிரதமர் அவர்களை வந்து பார்க்கறதுக்காக நேரம் கேட்டிருந்தேன், பட் என்னை வந்து சரியா ரெஸ்பாண்ட் பண்ணலன்ட்டு. ஆனால் நயினார் என்ன சொல்லியிருந்தா சொல்லியிருந்தா நானே அரேஞ்ச் பண்ணிருப்பேன், ஐயா நான் சொன்னேன் நீங்க என்னை மதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி மெசேஜ் எடுத்து காமிச்சிட்டாரு. இவர் இப்போ மெசேஜை காமிச்சது வந்து ஒரு சரியான விஷயம் தானா, இல்லாட்டி கொஞ்சம் நாகரிகமா நடந்திருக்கலாம், காமிக்காம இருந்திருக்கலான்ற மாதிரியும் ஒரு தரப்பு பேசப்படுது. இப்ப காமிச்சதால நயினாருக்குமே அசிங்கம் ஆயிடுச்சு. ஆஹ்
இல்லை, பாஜக எப்படி தன்னுடைய கூட்டணி கட்சிகளை நடத்தும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஓபிஎஸ்க்கே கோபம் வருதுன்னா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஓபிஎஸ்க்கே கோபம் வர அளவுக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அவர் அவ்வளோ பொறுமைசாலியாகவே இருந்தார். அவர் அவர் வந்து பாட்டில் விட்டுல அடிச்சார் எடப்பாடி பழனிசாமி.
ம் ம் ம்
இருந்தாலும் பரவாயில்ல எங்களை சேர்த்துக்குங்க அப்படின்லாம் வந்து கேட்டு பார்த்தாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது ஒரு நாள் வந்து முதலமைச்சரை சந்திச்சுட்டு போனாருங்க. அது வந்து அவர் நாகரிகமான முறையில், ஏன்னா இவரை வந்து அவருடைய வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்தபோது முதலமைச்சர் வந்து போனார், போயிட்டு வந்தாருங்கும்போது அவர் வந்து அதற்குரிய பண்புடன் வந்து வீட்டுக்கு வந்து முதலமைச்சருடைய அண்ணனுடைய மறைவுக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு அப்புறம் அவருடைய உடல்நிலை பற்றி மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தார் அப்படிங்கிறனால கேட்டு வந்துட்டு போகிறாரு.
உடல்
அரசியலில் வந்து சாதாரணமான விஷயம்தான் மற்ற மாநிலங்களில்.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக திமுகக்கான ஒரு அரசியல்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
அது ஜெயலலிதா காலத்தில் நடந்தது இல்லையா?
ம் ம்
கலைஞரும் எம்ஜிஆரும் ஒரே பகையாக இருந்த காலகட்டத்தில் கூட அரசியல் ரீதியாக ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கார்கள். அவங்கள பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜெயலலிதாங்கிற ஒரு அம்மா வந்ததுக்கப்புறம் அதிமுக காரனுடைய திருமணத்தில் திமுக காரங்க யாராவது கலந்துக்கிட்டா கூட அந்த அதிமுக காரனை கட்சி விட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த ரைவலரியை பெருசு பண்ணி வச்சுருந்தாங்க.
ம், ம்.
ஸோ இப்போ அதெல்லாம் மறைந்து, அந்த அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு மறைந்து, கலைஞருடைய அவருடைய இறுதி காலத்துக்கு பிறகு வந்து இவர் இவர் நம்ம எம்கேஎஸ் திமுகவுடைய தலைவராக வராரு. வந்ததுக்கு பிறகு வந்து அந்த மாண்பு எல்லாம் வந்து மீட்டெடுக்கிறார்.
ம்.
எதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இல்லாமல் போயிருந்ததோ அதில் மீட்டெடுக்கிறாரு. அவர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு தான் போனார். எடப்பாடி பழனிசாமியுடைய அம்மா இறந்ததுக்கு அவர் எடப்பா அதை துக்கம் கேட்க தான் போயிட்டு வந்தார். அதே மாதிரி தான் வந்து ஓபிஎஸ் வீட்டுக்கும் போயிட்டு வந்தார். அதே மாதிரி தான் வந்து ஓபிஎஸ் இப்போ வந்திருக்காரு. இது சாதாரண நிகழ்வு. ஆனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பல அதிர்ச்சிகரமானது இருக்குது.
ம், ம், ம்.
அந்த அதற்கும் இதற்கும் கிடையாது. ஏன்னா பிரதமர் வந்துட்டு போனப்ப அவர் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு. இதற்கு முன்பாக வந்துட்டு போனப்ப அப்பாயின்மெண்ட் கேட்கிறார், கிடைக்கல.
ம், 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 ம்.
அப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாதான் வந்து அடுத்து அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு நான் வெளில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கணும்னு சொல்லி வந்து இதாக இருக்கட்டும், தமிழ்நாடு பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசுவோம், அதிமுக உரிமை மீட்பு குழு வந்து பேசுவோம்னு சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு இல்லையா?
கேட்டாரு. ம்.
இதெல்லாம் வந்து எதிர்த்தரப்பை வந்து கொஞ்சம் அச்சுறுத்த தான் செய்யுது.
ம், ம்.
குறிப்பாக தினகரன் வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து ஓபிஎஸ்சி அப்படிலாம் விட்டுறக்கூடாது, ஓபிஎஸ்சியை நம்ம இழுத்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன் என்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக கூட்டணியாக தனியாக நிற்கும் போது இதே ஓபிஎஸும் டிடிவியும் சசிகலாவும் தான் வந்து கூட இருந்தாங்க.
ம், ம், ம்.
அவ அன்றைக்கு அந்த கூட்டணி பெற்ற வாக்குகளுடைய காரணம் வந்து இவர்களுடைய வாக்குகள் தான். ஓபிஎஸ்னுடைய வாக்குகள், அவர் சார்ந்த அவருடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள், டிடிவி தினகரனுடைய வாக்குகள், சசிகலாவுடைய வாக்குகள் தான் வந்து அந்த அளவுக்கு வந்துச்சு. பாஜகவுக்கு ஏது ஓட்டு தமிழ்நாட்டில்?
ம், ம், ம்.
அப்போ வந்து இவர்கள் வந்து இந்த இதை இந்த இந்த ஓட்டு சதவீதத்தை வந்து காட்டியிருக்காங்க. ஓபிஎஸ் தன்னை வந்து ஒரு செல்வாக்கு, அதிமுகவுக்குள்ள ஒரு செல்வாக்கான தலைவராக தன்னை நிரூபித்திருக்கிறார்.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவர் வெளியே செல்வது என்பது, அது குறிப்பாக வந்து நீங்கள் திமுகட்டெல்லாம் வரப்போறதில்லை, வர வராதுன்னு தெரியல, அது அவருடைய முடிவு. ஆனால் அவர் வந்து பாஜகவுக்கு எதிராக அவர் பேச ஆரம்பித்தாலே வந்து இருபத்தாறு தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணிக்கு பெரிய டேஞ்சருங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு டிடிவி தினகரன், யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அமித்ஷா தான் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பண்ண பண்ண.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும். அதாவது டிடிவி தினகரனுடைய கருத்து வந்து என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், ஓபிஎஸ் திரும்ப உள்ள இழுத்து போடணும், யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அமித்ஷா தான் முடிவு செய்வார். இதுதான் இது. இந்த இடத்துல வந்து அந்த கூட்டணியை வந்து இன்னும் முடிவு செய்யப்படலை, இன்னும் வந்து நிறைவாகலை.
ம்.
அது வந்து எப்போ வேணாலும் வந்து பிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுங்கிறது தெளிவாக தெரியுது. அதில் வந்து ஓபிஎஸ்னுடைய இது அந்த ஃபோனை காட்டினது, அந்த ஃபோன் அதாவது பரவாயில்லைங்க, பத்திரிகையாளர் முன்னாடி ஃபோன் பாஸ்வேர்டு வேறு காட்டுறாரு அடிச்சு, அவ்வளோ வந்து இதாக இருக்காரு.
ம் ம் ம்.
அதில் ரெண்டு முறை மெசேஜ் அனுப்பியிருக்காரு, ரெண்டு மெசேஜுக்குமே ரிப்ளை கிடையாது. போன மாதம் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, இந்த முறை ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இந்த ரெண்டு மெசேஜுக்குமே வந்து ரிப்ளை இல்லைன்னா நயினார் நாகேந்திரன் எந்த அளவுக்கு வந்து ஓபிஎஸ், ஏன்னா ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மந்திரி சபையில் வந்து அமைச்சரவையில் வந்து நயினார் நாகேந்திரன் ஒரு அமைச்சராக இருந்தவர், ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்தார்.
நைனா நைன்
ஆனால் அதே ஓபிஎஸ் வந்து நீ ஒரு மெசேஜ் அனுப்புறாருன்னா நீ ரிப்ளை பண்ணலீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அவரை மதிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த கோபம் அவர் வரதான் செய்யும்.
ம் ம்.
அதனுடைய ரியாக்ஷன்லாம் அப்படி நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு வகையில் வந்து அரசியலில் ஒரு பார்வை தான்.
சார், முதலமைச்சர் அவர்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு உடனே தன்னுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வேலை பார்த்துட்டு தான் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சாருன்னு சொல்லுவோம். ஸோ தூத்துக்குடியில் வந்து இன்னைக்கு பல திட்டங்களை வந்து துவங்கி வைக்கிறதுக்காக வந்து போயிருக்காரு. கூடுதலாக இன்வெஸ்டர்ஸுடைய மீட்டிங் அதுவுமே வந்து அங்கே நடந்திருக்கு சார். இதை பற்றி நம்ம நிகழ்ச்சி.
கண்டிப்பாக பேசணும் சுமையா. குறிப்பாக டிஎன் கேட்னஸ் அதனுடைய தொடர்ச்சியாக டிஎன் ரைசிங்னு சொல்லி இப்போ இந்த தமிழ்நாடு எழுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொழில்துறை அமைச்சர் முன்வைத்திருக்கிறார்.
ம்
குறிப்பாக இந்த வின்பாஸ்ட் நிறுவனம் இவ்வளவு சீக்கிரமாக வந்து உற்பத்தியை தொடங்கி அதனை முதல் காரில் கையெழுத்து போட்டார் நீ சிஎம்.
ம் எஸ்
எனக்கு வந்து ஹுண்டாய் நிறுவனத்தில் தமிழ்நாட்டுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தார் முத அன்றைய முதல்வர் க முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்து ஹுண்டாயினுடைய இருங்காட்டுக்கோட்டையில் ஹுண்டாய் நிறுவனத்தை அமைத்து ஃபோர்டு தொழிற்சாலையை கொண்டு வந்து இங்கே உற்பத்தியை தொடங்கி வச்சார்.
ம்
இந்தியாவினுடைய வாகன உற்பத்தியில் நாற்பது விழுக்காடு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து தமிழ்நாடு மட்டும் வந்து உற்பத்தி பண்ணுது.
ம்
இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வாகன உற்பத்தி நூறு கார் இந்தியாவில் வருது அப்படின்னா, நூறு கார் மோட்டார் வாகனங்கள் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அதில் நாற்பது வண்டி வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுது.
ம்
இதனால தான் வந்து அதாவது அமெரிக்காவினுடைய டெட்ராய்ட் நகரத்தை சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்து சென்னை வந்து ஒரு டெட்ராய்ட் நகரம் போல் வந்து மோட்டார் வாகன உற்பத்தியில் இருக்குதுன்னு சொல்லி கலைஞர் சொன்னார். அந்த இடத்த நம்ம வந்து எப்பயோ அடைஞ்சிட்டோம். ஆனால் அதை அதை வந்து தமிழ்நாடு முழுக்க விரிவுபடுத்துறது இருக்குல்ல, நீங்கள் வந்து டயர் டூ சிட்டிஸுக்கு டயர் த்ரீ சிட்டிஸுக்கு கொண்டு போகிறது இருக்குல்ல, நீங்கள் ஒரே ஒரு இடத்தை மட்டுமே வந்து நீங்கள் அதிகமாக வந்து உற்பத்தி சாலைகளையும் உற்பத்தி ஆலைகளையும் போட்டுருந்தா சென்னை தான் பெருகிட்டே போகும், சென்னையினுடைய மக்கள் தொகை பெருகும், சென்னை இப்போ இதாகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் அது வந்து சரியான விஷயம் கிடையாது. இதுதான் வந்து பெங்களூர்லேயும் ஹைதராபாத்லேயும் நடந்திருக்குது.
ம்
இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போவோம்.
ம்
தமிழ்நாடு முழுவதும் ஆப்ஷன் இருக்குது. இப்போ தூத்துக்குடியில் ஒரு வின்பாஸ்ட் உற்பத்தி ஆலை நிறுவுறாங்கன்னா அங்கேயே போர்ட் இருக்குது. நீ வெளிநாட்டுக்கு கார் அனுப்புறேன்னா அங்கேருந்தே அனுப்பிக்கலாம். நீங்கள் நீங்கள் உலகம் முழுக்க கா கா கார்களை ஏற்றுமதி செய்கிறதுனா அங்கேயே நீங்கள் ஏற்றுமதி செய்து கொள்ளலாம்.
ம்
அதுக்கான வழிவகை அங்கே இருக்குது. அங்கே ஏர்போர்ட் இருக்குது, ஏர்போர்ட்டும் அங்கே இருக்குது, சீபோர்ட்டும் அங்கே இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து கொண்டு வரலாம். அப்போ அங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மா மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் இந்த மாதிரியான மாவட்டங்களையும் வந்து விரிவுபடுத்தணும், அங்கேயும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தொழில்துறை இந்த இது முதலீட்டாளர்கள் மாநாடு இப்போ இப்போ பண்ணுறாங்க இல்லையா, இதனுடைய நோக்கமாக தான் இப்போ இதில் வந்து கிட்ட கிட்டத்தட்ட வந்து ப பல நூறு க நிறுவனங்கள் பங்கேற்க போகுது.
ம் ம் ம்
பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறாங்க. அதாவது என்னன்னா, தேர்தலை இலக்கு வைத்து வரக்கூடிய தே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகுது, அதை இலக்கு வைத்துலாம் இந்த அரசு செயல்படலை. இந்த அரசுக்கு தேர்தலை பற்றிய இதே கிடையாது.
ம்.
வேலை செய்யணும், நமக்கு வாய்ப்பு கிடைத்திருக்குது, எவ்வளோ வேலை செய்யணுமோ அவ்வளோ வேலை செய்வோம்.
ம், ம்.
இதுதாங்க திமுக. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்றாங்களே, ஏன் கலைஞர் ஆட்சியை கொண்டு வர மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம், ம், ம். ம்.
அப்போ துணை முதலமைச்சர் பதில் சொல்லுவார், ஏன்னா கலைஞர் ஆட்சினா நிறைய வேலை செய்யணும்.
நிறைய நிறைய வேலை செய்யணும்.
இதுதான் அது. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இதன் மூலமாக வாக்குகள் வருமா? கிடையாது. வளர்ச்சி வரும். தமிழ்நாடு வள நல்லா இருக்கும். தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா இந்த வாய் இந்த வாய்ப்பை யார் செய்தது அப்படிங்கும்போது திமுக தான் செய்தது. திமுக இப்போ நீங்கள் சென்னையினுடைய ஐஐடி பார்க்கா இருக்கட்டும், அதுக்கான ஒரு கொள்கை வகுக்கிறாங்க, தகவல் தொழில்நுட்ப கொள்கை வகுக்கிறாங்க, அதுக்கு ஒரு இதை உருவாக்குறாங்க.
ம், ம், ம்.
அதன் மூலமாக இன்னைக்கு வந்து இருபது வருஷத்துல எவ்வளோ பெரிய வளர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பொறியியல் க கல்லூரியில் இருக்கக்கூடிய நுழைவுத் தேர்வு எடுத்து விடுறாரு. அதன் மூலமாக உலகம் முழுக்க தமிழர்கள் போய் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம பெற்றிருக்கோம். இது எல்லாமே யாருனால? கலைஞர்னால. அந்த பசங்க, அந்த மா அந்த பெண்கள் வந்து நினைச்சு பார்க்குறாங்க. இன்னைக்கு பல்வேறு நாடுகள் வந்து எழுதுறாங்க. ஆனால் ஒரு ஒரு கட்டம் வந்து வருது இல்லை. எவ்வளவுதான் வந்து கலைஞர் ஐம்ப எழுபத்தொன்னுலேருந்து செஞ்சிருந்தாலும் தொண்ணூறுகளில் செஞ்சது தான் தெரிய வருது.
ம், ம்.
ஏன்னா எழுபதுகளில் வந்து அவர் அடித்தளமிட்டார். குடிசை மாற்று வாரியம் போன்ற விஷயங்களை பண்ணி அடி பேச முதல்ல வாழ்றதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தார். அதற்கு பிறகு வந்து பல படிப்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தார் எண்பத்தொம்போது தொண்ணூறில். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தார். இப்படி வந்து ஒரு சிறப்பான ஒரு வகையில் ஏற்படுத்தி கொடுத்ததை அதை விட பல மடங்கு சிறப்பாக வந்து நம்மளுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த நான்கு ஆண்டுகளில் இவருடைய செயல்பாடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதான் சொல்றேன்ல, நீங்கள் இந்த தேர்தலை மனது வைத்து பயணம் போகிறது இந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம், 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 ம்.
நீங்கள் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, அது மட்டும்தான் இந்த அரசு யோசிக்குது.
சார், nalam kaakum stalin அப்படின்ற ஒரு சிறப்பான திட்டம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து செயல்படுத்தப்படுது. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே உங்க கிராமத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, எஸ் சார், நானுமே வந்து போயிட்டு வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது.
நீங்க போயிட்டு இருந்தீங்களே, எப்படி இருந்துச்சு?
என்னன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப் எப்படி இருக்குமே அது அப்படியே இருக்கு. ஸோ உங்களுக்காக வந்து டாக்டர்ஸ் அங்கே இருக்காங்க, நர்ஸ் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு உதவக்கூடியவங்க அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு ப்ராப்பராக ஒரு மெடிக்கல் வந்து லைக் ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இயங்குமோ அந்த மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அலோபதி மெடிசன் மட்டும் தான் கிடையாது, சித்தா இருக்கு, இயற்கை மருத்துவம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அங்கே ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டீடாக்சிஃபை பண்ற அந்த ஜூஸை வந்து எல்லாருக்கும் அவங்க கொடுத்துட்டு இருந்தது. நானுமே வந்து போய் குடிச்சேன். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எங்க ஹாஸ்பிட்டல், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே இந்தந்த இடத்த இடங்கள்ல வந்து இதெல்லாம் நடக்குது, இதுக்கான அறுவை சிகிச்சை இதெல்லாம் இங்க இருக்கு, நீங்க அங்க போங்கன்ட்டு அப்படியே அவங்களை கனெக்ட் பண்ணி விட்டு அந்த அந்த வேலையை நடந்து முடிஞ்சிருது.
அதான்
அது எல்லாமே ஸ்பாட்லேயே முடிஞ்சிருது. அங்கேயே வந்து லேப் இருக்கு, டெஸ்ட் பண்றாங்க, அங்கேயே ரிப்போர்ட் சென்டர் இருக்கு, ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இல்லாட்டி வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்து சேருது. ஸோ இது நிச்சயமா ஒரு ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா எல்லாமே இருக்கு சார். கண் மருத்துவம், பல் மருத்துவம் இருக்கு, குறிப்பா வந்து கேன்சருக்கான செக்கப் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்படி எல்லா விதமான சிகிச்சைகளுமே வந்து அங்க பார்க்க சோதனைக்கு எஸ் ம் பண்றாங்க.
அதுக்கு சோதனைக்கான சோதனைகள் பண்றாங்க. ரொம்ப முக்கியம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக வந்து புற்றுநோய்க்கான விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
அது நிறைய பேத்துக்கு வந்து அது வந்துருச்சா அது புற்றுநோயானே தெரியாது.
சொன்னாங்க. ம்
அப்படி இருக்கும்போது அது முதல்ல வந்து அவங்க ஒரு டவுட் இருக்கும் இல்லையா, இதுக்காக நம்ம போனோமா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வீட்டு பக்கத்துல இப்படி ஒரு ஒரு சோதனை வருது அப்படின்னா அதை பண்ணிக்கலாம், அதை என்னென்ன ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப சுல இதாக இருக்குது.
ம் ம்
குறிப்பாக இதில் ரொம்ப எனக்கு நேற்றைக்கு ஒரு நெகிழ்வான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடன் ஸ்டாலினும் அந்த திட்டம் நடந்துட்டு இருக்குது.
ம் ம்
அந்த இடத்துக்கு வந்து போக வேண்டிய ஒரு குடும்பம், உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் வந்து மனு கொடுக்குறாங்க.
ம்
அந்த மனுவை கொடு அந்த எடுத்துக்கிட்டு எங்கே வராங்கன்னா நலமுடன்
நலம் காக்க ம் ஸ்டாலின் இருக்காங்க.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து வராங்க.
ம்
உடனே அங்கேருந்து ஒரு தாசில்தார் வந்து இவர்களை வந்து தன்னுடைய வாகனத்தில் அனுப்பி வைத்து உங்களுடன் ஸ்டாலினுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இன்றைக்கு பார்த்தேன்.
வாங்க. ம் ம் ம்
அதுதான் ஒரு அரசு இயந்திரம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது. முதல்ல வந்து இது ஒரு ஒரு எம்எல்ஏ செஞ்சார், ஒரு யூனியன் பிரசிடென்ட் செஞ்சார், ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் செஞ்சார், ஒரு கவுன்சிலர் செஞ்சார், நல்லது செஞ்சார்னு வரும். முதல் முறையாக ஒரு அரசு, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல ஒரு அரசு அதிகாரி நல்லது செஞ்சார்,
ஓ இந்தியாவிலே இதுதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு மெடிக்கல் கேம்ப் வந்து டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே நடக்கிறது நல்லதா இருந்தது.
இவ்வளோ பெரிய டிரைவ் வந்து நடக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்தான் அது.
எஸ் சார். சார், ஆனா ஒரு சில பேர் சில கேள்விகள் முன்வைக்கிறாங்க. ஆட்சிக்கு வ வந்த அப்பவே ஏன் இதை பண்ணல, நான்கு வருடங்கள் கடந்து இப்போ வந்து பண்றீங்கன்னா ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்ட்டு சில பேர் கேள்விகள் முன்வைக்கிறாங்க.
இந்த திட்டம் வந்து நம்ம அதான் சொல்கிறேன்ல, இது தேர்தலை வருது, தேர்தலை வச்சுலாம் அவங்க ப பண்ணுறது கிடையாது.
ம் ம்
இப்போ நீங்கள் போய் எம்ஓயு சைன் பண்ணுறாங்கல்ல, இன்றைக்கி வந்து சைன் பண்ணுறாங்க. இது தேர்தல் வருது, தேர்தல் முடிவில் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் திமுக தான் வரப்போகுது, இன்னும் பத்து இருபது ஆண்டுகளுக்கு நமக்கு திமுக வெற்றி பெறக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா எடப்பாடி இப்போ போகிற பஸ்ஸை பார்த்தாலே நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் இது வந்து தேர்தலை வைத்துன்னா மக்கள் ம மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டம் இருக்குது.
ம்
அந்த திட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது, அவங்க போய்கிட்டே இருக்காங்க, வீடு வீடாக போய் வந்து யாருக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கணுமோ அழைச்சிட்டு இருக்காங்க.
ட்ரூ.
இது அப்படி கிடையாது.
ம் ம் ம்
இதற்கு அதனால் வந்து இந்த இந்த தேர்தலை கணக்கு வைத்து இது கிடையாது.
ம் ம் ம்
அல்லது முன்னாடியே செய்ய செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது. முன்னாடி வந்து அரசு மருத்துவமனையில் அல்லது பி ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா, அதாவது தேவை உள்ளவங்க போகலாம். இது அப்படி கிடையாது. இந்த திட்டத்தினுடைய இது நோக்கம் வந்து மக்களை தேடி மருத்துவத்தில் வந்து ஒரு ஒரு டேட்டா எடுத்தாச்சு. யாருக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் மாத்திரை தேவை, யாருக்கெல்லாம் சுகர் மாத்திரை தேவை, யாருக்கெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்கிறார், படுத்த படுக்கையாக இருப்பவருக்கு வந்து பெட் சுகர் இருக்கும், மாட்டுக்கொட்டாரத்துக்கு போட்டுருவாங்க.
ம் ம்
வயது முதிர்ந்து இதற்கு மேலே சிகிச்சை கிடையாது, அவங்க வயது முதிர்ந்துருச்சு, அவங்க இந்த நிலைமையில தான் இருக்க முடியும், அவங்க பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது அதை கவனிப்பதற்கு அதுக்குரிய ஏதோ ஒரு சத்து டானிக்கோ ஏதோ ஒரு மாத்திரைகளை கொடுத்துக்கிட்டு அது பார்க்கறது வரைக்குமான வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் பல விஷயங்கள் இதில் தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பு கட்டமைப்பினுடைய மருத்துவத்துறையினுடைய வேலைகளில் பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம்
இது அப்படி மட்டும் கிடையாது. இது நீங்கள் சொன்ன மாதிரி இது வரைக்கும் சோதனைகளை பண்ணி கொள்ளாத நபர்கள், இது வரைக்கும் நம்ம வந்து நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பண்ணிக்கல அப்படின்னா அவர்கள் வந்து பண்ணிக்கல, ஒரு மனத்தடை இருக்கும்.
ம் ம் ம்
அது முதல் விஷயம். மனிதனுக்கு ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட வந்து மருத்துவமனைக்கு எதுக்குங்க போய் பார்த்துக்கிட்டு எதையாவது சொல்லுவார் டாக்டரு ஏதாவது ப்ரெஷர் கொடுச்சுன்னா ஏதாவது ப்ரெஷர் அவ்வளோதான் நமக்கு அப்படின்பா பார்த்தீங்களா.
சொன்னாரு. ஆ ஒரு தயக்கம் இருக்கும்.
அவர்களுக்கான ஒரு விஷயமா அதை பார்க்கலாம்.
ம் ம் ம்
இது இது ஒரு ஒரு ஸ்கீம் வருது அப்படின்னா இது வந்து பயன்படுத்திக்கணும், எல்லோரும் பயன்படுத்திக்கணும், ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
இன்னொன்னு, இது வாக்குறுதிகள் எல்லாம் அவர் சொல்லல, சொல்லாம இது வந்து எக்ஸ்ட்ரா பண்ற ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு, அவர் வந்து பதவி ஏத்துக்கும் போது கோவிட் முடிஞ்சு கஜானாவே காலி பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து அவருடைய வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற கூடுதலா கிடைக்கிற ஒரு சிறப்பான விஷயங்கள் அப்படின்னு தான் வந்து பார்க்க முடியுது.
அவ்வளோதான், வேல்யூ ஆடட் சர்வீஸ்ன்னு இல்லையா, அதான் மதிப்பு கூட்டப்பட்ட சேவைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர்.
எஸ், அந்த மாதிரி தான். திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.